Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 15 நரம்பு மண்டலம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய பொருத்துக, அதில் கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் பொருத்துக. இது கீழே வந்து 4 டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு மேட்சான ஆன்சர் எது அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி வைப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் நிசில் துகள்கள். ஆன்சர் என்னன்னா சைட்டான். நிசில் துகள்கள் சைட்டான். Next one hypothalamus. Hypothalamus answer வந்து முன்மூளை. ஹைப்போதாலமஸ் முன்மூளை. தேர்ட் ஒன் சிறுமூளை பின்மூளை. ஆன்சர் வந்து பின்மூளை. சிறுமூளை பின்மூளை. ஹைப்போதாலமஸ்னா முன்மூளை, சிறுமூளை பின்மூளை. ஃபோர்த் ஒன் ஸ்வான் செல்கள் புற அமைவு நரம்பு மண்டலம். ஆன்சர் வந்து புற அமைவு நரம்பு மண்டலம். ஸ்வான் செல்கள் புற அமைவு நரம்பு மண்டலம். Once again question answer read பண்ணுறேன். நிசில் துகள்கள் சைட்டான். நிசில் துகள்கள் சைட்டான். ஹைப்போதாலமஸ் முன்மூளை. ஹைப்போதாலமஸ் முன்மூளை. சிறுமூளை பின்மூளை. சிறுமூளை பின்மூளை. ஸ்வான் செல்கள் புற அமைவு நரம்பு மண்டலம். ஸ்வான் செல்கள் புற அமைவு நரம்பு மண்டலம். இதோட யூனிட் 15 உள்ள பொருத்துக, அதில் கொடுத்துருக்கூடிய டேம்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 15 உள்ள கூற்றும் காரணமும் அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.